துலா ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா துலா ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது, ஐந்தாம் இடத்துல ராகு. இந்த பதினோராம் இடத்துல கேது வர்றது வந்து பாத்தீங்கன்னா துலா ராசி என்பதற்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் இந்த ராசிக்காரங்களும் அப்படிதான் பாத்தீங்கன்னா என்னால ஒரு ஃபைவ் இயர்ஸா எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கேது பகவான் பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல வர்றாங்க. அப்ப இந்த துலா ராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். லாபங்கள் சொல்லும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்தா அது லாபம். அப்ப நீங்க ஒரு வேலை மாற்றம் பண்ண நினைக்கிறீங்க, பண்ணலாம். வேலையில உங்களுக்கு உயர் பதவி, உயர் அந்தஸ்து கண்டிப்பா கிடைக்கும். தொழில்ல லாபம் கண்டிப்பா வரும். இந்த லாபம் வந்தா என்ன ஆகும்? கடனுடைய அளவு குறையும், பிரச்சனைகளுடைய அளவு குறையும். அப்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த கேது பகவான் பதினோராம் இடத்துல வரும்போது நிறைய நல்லது செய்யப்படுறாரு. இந்த ஐந்தாம் இடத்துல ராகு வர்றது ஒரு பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடியது நீண்ட காலமா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பை இந்த ராகுபகவான் கண்டிப்பா கொடுத்துருவார். பாத்தீங்கன்னா நான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நிறைய செலவு பண்ணேன், நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல வரும்போது குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள், அதுவும் மருத்துவம் எடுத்து குழந்தை கிடைக்கலன்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா குழந்தைய கொடுத்துருவார். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஐந்தாம் இடத்துல கூடிய ராகு பகவான் பூர்வீக சம்பந்தமான விஷயங்களை பெரிய பிரச்சனையை கொடுக்க போறாரு. பூர்வீகத்துல பாத்தீங்கன்னா நிறைய சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும், பிரச்சனைகள் வரும். அங்க கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஏற்கனவே ஏதாவது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அப்படின்னா கோர்ட்ல கேஸ் போட்டுருவாங்க. அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல அடித்தடி தகராறு நடக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் கொடுக்க போறாரு. ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.